Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம குரங்குகளோட அதிரடியான சேட்டைகளை தான் இந்த வீடியோ வழியாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குரங்குகளுக்கு ஒரு பெரிய பலூன் கிடைச்சிருக்கு. இந்த பலூனை பார்த்ததும் குரங்குக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. சுற்றி இருக்கிற எல்லா குரங்குகளுமே அந்த பலூனை வச்சு விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் இந்த குரங்கு யாருக்கு கொடுக்க மாட்டேன்னு அதுவே தனியாக தட்டி தட்டி விளையாடிட்டு இருக்கு. ஒரு பலூன் குரங்குகளோட மனசுல எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருது பாருங்க. இப்படி ஒரு பொருளை இது வரைக்கும் இது பார்க்காததுனால அதுக்கு அவ்வளோ சந்தோஷம். குரங்கு கையில இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு அப்புறமும் இந்த பலூன் உடையாம இருக்கிறது தான் ஆச்சரியம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல யாரோ சாப்பிட்றதுக்காக வாங்கின ஐஸ்கிரீமை சரியான நேரம் பார்த்து பிடுங்கி கொண்டு வந்திருக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். எந்த தொந்தரவும் இல்லாம உயரமான இடத்துல ஏறி உட்கார்ந்து அழகா ருசி பாக்குது. ஐஸ்கிரீம் டேஸ்ட் அதுக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால யாரு எப்போ ஐஸ்கிரீம் வாங்குறாங்க அப்படின்னு கவனிச்சு பார்த்துட்டே இருக்குது. குரங்குகள் இருக்கிற பகுதியில ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம்தான். குளு குளு ஐஸ்கிரீமை யாருக்கு தான் பிடிக்காது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சேட்டை பண்ண இந்த குரங்கை பிடிக்கிறதுக்காக வந்த இந்த டீம் கிட்ட ஆட்டம் காட்டுற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். எப்படி தண்ணிக்கு அந்த பக்கம் ஒரு மரக்கிளையில உட்காந்துட்டு ஊஞ்சல் ஆடிட்டே இருக்கிற தண்ணியெல்லாம் தூக்கி அவங்க மேலேயே வீசுது. கூண்டுல இருந்து தப்பிச்சு வெளியே வந்திருக்கும் போல அதை பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. அது ஊஞ்சல் ஆடுறதுக்கு வசதியா ஒரு மரக்கிளையும் கிடைச்சிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு கூண்டுல இருக்கிற குரங்குக்கு ஏதோ மேஜிக் செஞ்சு காட்டுறாரு. இந்த குரங்கும் அந்த மேஜிக்கை ரொம்ப ஆர்வமா கவனிச்சு பாக்குது பாருங்க. கையில ஒரு பொருளை வச்சுட்டு திரும்ப அந்த பொருள் மறைஞ்சு போற மாதிரி மேஜிக் தான் இது. முதல்ல குரங்குக்கு சரியா புரியல அப்படின்னாலும் திரும்ப திரும்ப அந்த மேஜிக்கை செஞ்சு காட்டும் போது குரங்குக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. விஷயம் புரிஞ்சதும் அது எப்படி கை தட்டுது பாருங்க. குரங்குக்கு மேஜிக்கை புரிய வச்சதுனால இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி குரங்குகிட்டே பாராட்டு வாங்கிட்டாரு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சுக்கிற குரங்குகள் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துது பாருங்க. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட்டி பிடிச்சி உருண்டு அமர்க்களமே பண்ணிடுச்சு. இதுல ஒரு குரங்கு மட்டும் பிரிஞ்சு போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டத்தோட வந்து சேர்ந்துருக்கு. கூட்டமா இருக்கிறதுனாலயோ என்னவோ குரங்கு குடும்பம் ரொம்ப பாசக்கார குடும்பம் தான். அதுலயும் தன்னோட பழகினவங்களை ரொம்ப நாள் வரைக்கும் அது ஞாபகம் வச்சிருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப சேட்டைக்கார ஒரு குரங்கை தான் பாக்குறோம். இந்த டாகை போக விடாம அதோட வாலை பிடிச்சு இழுத்துட்டு பின்னாடியே போகுது பாருங்க. குரங்கு அதுவே நினைச்சாதான் சேட்டையை நிறுத்தும். இதனாலே இந்த டாக் இந்த குரங்கு கிட்ட வம்பு பண்ணாம எப்படியாவது தப்பிச்சு போகணும் அப்படின்னு வழியை தேடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல தன்னோட குட்டியோட இருக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். இந்த குரங்கோட முதுகுக்கு பின்னாடி ஒரு பெரிய வண்டு வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த குட்டி குரங்கு வண்டை பார்த்து பயப்படுது. இந்த பெரிய குரங்கு முதுகு பின்னாடி என்னவோ இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அதை வேகமா எடுக்குது. எடுத்து பார்த்தா எவ்வளோ பெரிய வண்டு. கையில தூக்கி எடுத்ததும் வண்டு கடிக்கவும் இவ்வளோ பெரிய வண்டா அப்படின்னு தூக்கி வீசிட்டு ஓட்டம் எடுத்திருக்கு.
காட்டுல இருக்கிற குரங்குகளுக்கு எந்த மாதிரி சிக்கல்லாம் ஏற்படுது பாருங்க. இது மாதிரியே காட்டுல இருக்கிற இந்த குரங்கு ஒரு பெரிய மஞ்ச தவளையை பார்த்ததும் அதை ஆர்வமா தொட்டு பாக்குது. இந்த தவளை நல்ல கொழு கொழுன்னு உருண்டையா பாறாங்கல்லு மாதிரி இருக்குது. அதனாலே அது பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு இந்த குரங்கு மெது மெதுவா தொட்டு பாக்குது பாருங்க. தவளையும் அந்த இடத்துல இருந்து ஓடி போனா அந்த குரங்கு பின்னாடியே துரத்திட்டு வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற குரங்குக்கு ஒரு துணி பை கிடைச்சிருக்கு. இந்த பையை எடுத்து பாக்குறதுக்காக மற்ற குரங்குகளும் முயற்சி பண்ணுது. ஆனா யாருக்கு கொடுக்க மாட்டேன்னு இந்த குரங்கு அந்த பைக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்கு. குரங்குகள் புதுசா ஏதாவது பொருளை பார்த்தா அது என்ன ஏதுன்னு முழுசா ஆராய்ச்சி பண்ணி தான் முடிக்குமா. இப்ப இந்த பையை கிழிக்கிற வரைக்கும் இந்த குரங்கு விடுறதா இல்ல. ஏதோ வீடு மாதிரி அது உள்ள போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க. எல்லா குரங்குகளும் அந்த பையை பாக்குறதுக்காக கேக்குது. ஆனா இது கொடுக்கவே இல்லையே. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற குரங்கு தன்னோட குட்டியோடு சேர்ந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கு. இதை பார்த்த இன்னொரு குட்டி குரங்கு வேகமா ஓடி வந்து சாப்பிடுறதுக்காக அதை எடுத்திருக்கு. ஆனா அந்த பெரிய குரங்கு அதை தரவே மாட்டேன் அப்படின்னு எப்படி பிடுங்கி வாங்குது பாருங்க. அது பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற குட்டி குரங்கு இது எதையுமே கண்டுக்கல, அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. கொடுத்து சாப்பிடணும்னு பார்த்தா எப்படி எடுத்ததையும் பிடுங்கி வாங்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக குரங்குகளோட சேட்டையான சம்பவங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.